ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா காயிதே மில்லத் அவர்களுடைய குறிப்புகள் தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். போட்டித் தேர்வுகளுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இவரை பற்றின தகவல்கள் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். காரணம், காயிதே மில்லத் அவர்களை பற்றி கண்டிப்பாக கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஸோ வாங்க உங்கள் இவரை பற்றி நம்ம பார்ப்போம். முதல்ல காயிதே மில்லத் ஐயா அவர்களுடைய இயற்பெயர் என்னன்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முகமது இஸ்மாயில். இதுதான் வந்து இவருடைய இயற்பெயராக இருந்திருக்கு. இவருடைய பிறந்த தேதி எப்போன்னு வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ஜூன் மாதம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் வந்து இவர் பிறந்திருக்காரு. இறப்பு வந்து பார்த்திங்கன்னா அதே ஐந்தாம் தேதி ஏப்ரல், சரிங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தான் இவர் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை எய்தியிருக்கிறார். இவருடைய பிறந்த ஊர் எதுன்னு வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பேட்டை அப்படிங்கிற ஊர் தான் வந்து இவருடைய பிறந்த ஊராக இருந்திருக்கு. இவருக்கு ஐயாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காயிதே மில்லத் ஐயாவிற்கு சிறப்பு பெயர் ஒன்று இருக்குது, கண்ணியமிகு காயிதே மில்லத். இதுதான் வந்து அவருடைய சிறப்பு பெயராக இருந்திருக்கு. கண்ணியமிகுங்கிற பேர் பேரை வந்து வச்சிருக்க ஒரே ஆள் யாருன்னா ஐயா காயிதே மில்லத் அவர்கள் தான். இவருடைய பெயர் காரணம் என்ன அப்படின்னு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அதாவது காயிதே மில்லத் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு, ஏன்னா நமக்கு தெரியும் இவருடைய இயற்பெயர் வந்து முகமது இஸ்மாயில்னு நம்ம பார்த்தோம். அந்த காயிதே மில்லத் அப்படிங்கிறதுக்கு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரபு மொழியில் வந்து சமுதாய வழிகாட்டி அப்படிங்கிற பொருள் வந்து அந்த பெயருக்கு இருந்திருக்கு. இதுதான் அந்த பெயர் காரணம். ஐயாவுடைய கல்வி எங்கெங்கெல்லாம் அவர் படிச்சிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை திரவியம் தாயுமானவர் இந்து கல்லூரி, சரிங்களா, அங்கே படிச்சிருக்காரு. அப்புறம் திருச்சியில் வந்து புனித வளனார் கல்லூரி, அப்புறம் வந்து சென்னையில் கிறிஸ்துவ கல்லூரி, இந்த இடத்துல வந்தெல்லாம் அவர் படிச்சிருக்காரு, பட்டங்கள் பெற்றிருக்காரு. ஐயாவுடைய சிறப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா திருச்சியில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த கல்லூரியை, ஜமால் முகமது கல்லூரி. அப்புறம் கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபரூக் கல்லூரி உள்ளிட்ட கல்வி மையங்களை வந்து தொடங்கி வச்சுருக்காரு. இதுதான் கல்விக்கு ஐயா செய்த சிறப்பாக நம்ம பார்க்குறோம். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ஒரு கல்வி மையங்களாக ஒரு பதி பன்னெண்டு பதினாலு மையங்களுக்கு மேலே ஐயா வந்து தொடங்கி வச்சுருக்காரு. அப்புறம் அரசியலில் காயிதே மில்லத் அவர்களுடைய பங்களிப்பு என்ன, இதுலேருந்துமே வந்து கொஷின்ஸ் வந்து வரும். இந்திய அரசியல் நிர்ணய சபையில் வந்து உரு உறுப்பினராக வந்து அங்கம் வகிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சியோட தலைவராக இருந்திருக்கார். பிறகு அதன் பிறகு இந்திய யூனியன் முஸ்லீம் லீகோட தலைவராக வந்து திகழ்ந்திருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில்.
அதன் பிறகு சென் அதே சமயத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா சென்னை மாகாண, அதாவது பழைய சென்னை, சரிங்களா, பழைய சென்னை மாகாண சட்டசபை உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் வகிச்சிருக்காரு. அதன் பிறகு இந்திய நாடாளுமன்ற மேலவையில் மக்களவை உறுப்பினராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு வரைக்கும் அங்கம் வகிச்சிருக்காரு. கேரளாவிலையும் நிறைய இடத்துல வந்து கேரளா மற்றும் மஞ்சேரி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியெல்லாம் இவர் இருந்திருக்கார், உறுப்பினராக இருந்திருக்காரு. அடுத்தது மொழிக்கு, நம்முடைய தமிழ் மொழிக்கு இவர் செய்த சிறப்பு என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியல் நிர்ணய சபை உறுப்பினராக இருந்தபோது, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், உறுப்பினராக இருந்தாரும்போது அங்கே நடக்கக்கூடிய கூட்டத்தில் நமக்கு இந்தியாவை நம்ம வந்து ஆட்சி மொ இந்தியாவில் ஒரு ஆட்சி மொழி கொண்டு வரணும், அதுவும் ஒரு பழமையான மொழி ஆட்சி மொழியாக இருக்கும் பட்சத்தில் அது சிறப்பு மிக்கும் சிறப்பாக இருக்கும்னு எல்லாம் வந்து பேசும் பொழுது அந்த சபையில் இருந்த காயிதே மில்லத் ஐயா அவர்கள் வந்து இந்தியாவிலேயே ஒரு பழமையான மொழிதான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் அப்படின்னா அது தமிழ் மொழி தான் இருக்கணும்னு அந்த இடத்துல வந்து பதிவு பண்ணுறாரு. தமிழுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர் தான் ஐயா காயிதே மில்லத். அதுக்கு நிறைய பேர் சொன்னாங்களாம், ஹிந்தி தான் வந்து அதிகமாக இந்தியாவில் வந்து பேசப்படக்கூடிய மொழியாக இருக்குது, ஹிந்தியை ஏன் நம்ம கொண்டு வரக்கூடாதுங்கும்போது அவர் கேட்ட ஒரு வினாவாகவே அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கு. காகங்கள் அதிகமாக இங்கே இருக்குது, ஏன் நீங்கள் காகங்களை அதிகமாக இருக்கக்கூடிய காகங்களை வந்து தேசிய பறவையாக அறிவிக்காமல் எண்ணிக்கையில் கம்மியாக இருக்கக்கூடிய மயிலை வந்து நீங்கள் தேசிய பறவையாக அறிவிச்சிங்க அப்படின்னு அவர் வினா எழுப்பியதாகவும் கருதப்படுது. அவருடைய வேறு சிறப்புகள் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, மணக்கொடை வழங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்றவர். அதாவது இந்த இப்போல்லாம் பார்க்குறாங்கல்ல நிறைய பேர் வந்து வரதட்சணை அதெல்லாம் கொடுத்து இது பண்ணுறதெல்லாம் அவர் வந்து கடுமையாக எதிர்த்தவர். தன்னுடைய மகனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வரதட்சணையே இல்லாமல் ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் தான் திருமணம் செய்த செய்தார். அது மட்டும் இல்லாமல் பொது இடங்களுக்கு அவர் செல்கிறதா இருக்கட்டும், பொது பேருந்து அதை தான் வந்து பொது போக்குவரத்தை தான் அவர் வந்து பயன்படுத்தினார் அப்படின்னும் க அதான் பயன்படுத்தினார், அதுதான் வந்து அவர் பயன்படுத்தினார். அது மட்டும் இல்லாமல் அஞ்சல் தலை இந்த ஆஃபீஸில் அவர் இருக்கும்போது நிறைய விஷயங்களை அவரை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு சாதாரண ஸ்டாம்புக்கு கூட அரசாங்க பணத்தை இது பண்ணாமல் தன்னுடைய பணத்தை வச்சு தான் இது பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை ரொம்ப எளிமையாக அவர் வந்து திகழ்ந்திருப்பார், வாழ்ந்து காட்டியிருப்பார். அதனால தான் அவரை வந்து ஒரு எளிமையின் வடிவமாக பார்க்குறாங்க. கொஷின் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவரை பற்றின கூற்றுகள் ரெண்டு கூற்று வந்து எப்போவுமே வந்து கொஷின்ஸில் அடிக்கடி கேட்பாங்க. அதில் மொதல் கூற்று, தமிழக அரசியல் வானில் கவ்விய இருள் கவ்வி இருந்த இருள் காரிருளை அகற்ற வந்த ஒளி காயிதே மில்லத்துன்னு வந்து அறிஞர் அண்ணாவால் வந்து பார்த்திங்கன்னா கருதப்பட்டவர். இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த திராவிட முற்போக்கு கழகம் வெற்றி பெறத்துக்கு நிறைய பங்காற்றி இருந்தார், அதற்காக கூறப்பட்டிருக்கும். இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் ஒரு அவர் நல்ல உத்தமமான மனிதர்னு ஈவே ராமசாமி அவர்களால் கூற்றுகள் கூறப்பட்டது. இந்த ரெண்டு கூற்று வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கணும், ஏன்னா இதில் வந்து கேள்வி வந்து அடிக்கடி கேட்பாங்க. அப்புறம் அரசு ஐயாவுடைய நினைவாக என்ன செய்திருக்காங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் வந்து இவருடைய நினைவாக தமிழக அரசு சார்பாக சென்னையில் மணிமண்டபம் கட்டியுள்ளது கட்டப்பட்டு உள்ளது. இதெல்லாம் தான் காயிதே மில்லத் அவர்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கிய குறிப்புகள். இது மாதிரி ரொம்ப எளிமையாக வேறு ஏதாவது தலைவர்களை பற்றி உங்களுக்கு நோட்ஸ் வேணும் இல்லை வீடியோஸ் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து ஒவ்வொரு தலைவர்களாக நாம் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.